I B C Tamil நேயர்களுக்கு இனிமையானதொரு வணக்கங்கள். இது உலக செய்திகளோடு உலக வலம். இன்றைய நாளும் குறிப்பாக அனைவரது கண்ணோக்கமும் நேபாளத்தின்படியே திரும்பியிருக்கிறது. நேபாளத்தில் சமூக வலைத்தளங்களினுடைய தடைக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இது சமூக வலைத்தளங்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இன்னொரு உரு பெற்றிருக்கிறது. அவற்றோடு சேர்த்து நேபாளத்தினுடைய பிரதமர் சர்மா ஒலியினுடைய பதவி விலகல், முக்கியமான சில அமைச்சர்களுடைய பதவி விலகல் போன்ற விடயத்தை இன்றைய நாளும் உலக வலத்தில் விரிவாக பார்க்க போகிறோம். நேபாளத்தில் கடந்த வாரம் அந்த அரசாங்கங்கள் இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கு, குறிப்பாக முக்கியமான சமூக வலைத்தளங்கள் Facebook, YouTube, Instagram போன்ற பலவாறான இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களுக்கு எதிராக தங்களுடைய தடை உத்தரவை வழங்கியிருக்கிறது. அதற்காக வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கால அவகாசத்துக்குள் தங்களை, குறிப்பாக நேபாளத்தினுடைய தகவல் தொடர்பு அலுவலகத்தில் தங்களை பதிவு செய்யும்படியும் சொல்லியிருந்தார்கள். இருந்தும் அதனை அவர்கள் பதிவு செய்யவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமீபத்திய தரவுகளின்படி நேபாளத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியை எடுத்து பார்த்தால் ஒரு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து சமூக ஊடக பயனாளர்கள் இருக்கிறார்கள். இந்த தரவுகளை பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான செய்தி, குறிப்பாக நேபாளத்தினுடைய சனத்தொகையில் நாற்பத்தி எட்டு தசம் ஒரு சதவீதமாக இருந்திருக்கிறது இந்த சமூக பயனாளர்கள். தெற்கு ஆசியாவில் இந்த மக்கள் தொகை அடிப்படையில் இந்த சமூக ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய பயனாளர்களை கொண்ட நாடாக நேபாளம் இருந்திருக்கிறது. ஒரு பாரிய வளர்ச்சியாக கருதப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேபாளத்தில் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தடை அங்கே இருக்கின்ற இளைஞர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த சமூக வலைத்தளங்களை இளைஞர்களாக இனங்கண்ட இனங்கண்டு கொள்ளப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நேபாளத்தினுடைய அரசு பல செய்திகளை சொல்லி இருக்கிறது அந்த இளைஞர்களுக்கு. குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்களில் பரவக்கூடிய பொய்யான செய்திகள், அது மாத்திரமல்லாது இந்த இணைய மோசடிகள் போன்றவற்றை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த சமூக ஊடகங்கள்ல தடை அவசியம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த தடை உத்தரவை ஏற்க மறுத்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தங்களை ஒரு பிரத்யேகமான பெயர் கொண்டு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். ஜென் சி என்று சொல்லி தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இளம் தலைமுறையினர் கடந்த திங்களன்று பெருந்திரளாக தலைநகர் காத்மண்டுவில் கூடியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த சென்ஜி என்று சொல்லப்படுகின்றவர்கள் நேபாளத்தில் சமூக வலைத்தளங்களினுடைய தடைக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் தற்போது உருமாறி இருக்கிறது. இந்த நேபாள அரசினுடைய ஊழல் மோசடி மற்றும் தொடர்ச்சியான குடும்ப அரசியல், இந்த குடும்ப வாரிசுகளினுடைய அரசியல் பங்குகளுக்கு எதிராகவும் விரிவடைந்திருக்கிறது. காத்மண்டுவினுடைய பல பிரதேசங்களில் ஊரடங்கு சட்டம் இப்ப வரைக்கும் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படியாக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டாலும் போராட்டங்கள் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து கொண்டிருக்கின்றன. பல அரசியல் தலைவர்கள் அது மாத்திரமல்லாது அரசியல் பிரமுகர்களினுடைய வீடுகள், முக்கியமாக அரசியல் கட்டடங்கள், குறிப்பாக இந்த பாராளுமன்றமாக இருக்கலாம், உச்ச நீதிமன்றங்களாக இருக்கலாம், தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய அல்லது அவர்களுடைய முக்கியமான அமைச்சர்களுடைய தங்குமிடங்கள், அரசுக்கு சொந்தமான கட்டடங்கள் மீது போராட்டக்காரர்கள் தீயினை வைத்தும் கல்வீசியும் வந்து தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆளும் கட்சி அலுவலகங்கள் மீதும் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாது இந்த போராட்டக்காரர் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த ஆக்ரோஷமான செயற்பாடுகளால் நேபாளத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விமான நிலையம் இப்போது வரைக்கும் பகுதியளவாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது. மிகுதி அளவாக மூடப்பட்டிருக்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த போராட்டங்களை அடக்கக்கூடிய முகமாக நேபாள இராணுவம் காவல்துறையினரோடு சேர்ந்து இந்த மோதல்கள்ல கிட்டத்தட்ட பத்தொன்பது போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் இந்த சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த போராட்டங்களால் நேபாளத்தில் அரசியல் நெருக்கடி உச்சத்தை தொட்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஜென் சி என்று தங்களை அடையாளப்படுத்தக்கூடிய இளைஞர்கள் இந்த மேற்கொண்டிருக்கக்கூடிய தீவிர போராட்டங்களால் பிரதமர் கே பி சர்மா ஒலியினுடைய கம்யூனிஸ்ட் அரசு வந்து கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் கே பி சர்மா ஒலியினை அவர்கள் பதவியிலிருந்து விலகுமாறும் பகிரங்கமாக அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இப்படியாக இந்த சென்ஜி என்று சொல்லப்படுகின்ற இந்த போராட்டக்காரர்களுடைய தொடர்ச்சியான அழுத்தம் காரணமாக நேபாளத்தினுடைய உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகா கடந்த திங்கள் அன்று தன்னுடைய பதவியிலிருந்து விலகி இருக்கிறார். இப்படியாக ஒவ்வொருவராக தங்களுடைய பதவியிலிருந்து விலகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல விவசாயம், கால்நடை அமைச்சர், அதே போன்று நீர்வளங்கள் துறை அமைச்சர் செவ்வாய் என்றும் தங்களுடைய பதவிகளில் இருந்து விலகி இருந்தார்கள். இந்த போராட்டம் தீவிரமடைந்த நிலையில்தான் நேபாளத்தினுடைய பிரதமர் கே பி சர்மா ஒலியினுடைய பதவி விலகலும் இடம்பெற்றிருக்கிறது. முக்கியமாக பேசப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. தற்போதைய நெருக்கடிகளுக்கு அரசியலமைப்பு ரீதியாக தீர்வு காண வழிவகுக்கக்கூடிய வகையில தான் தன்னுடைய இந்த பதவி விலகல் அமையும் என்று சொல்லி தன்னுடைய ராஜினாமா அறிக்கையில வந்து தங்களுடைய நேபாள மக்களுக்கு அவர் விரிவாக எடுத்துரைக்கிறார். தன்னுடைய பதவி விலகல் தான் உங்களுடைய போராட்டை நிறுத்தமாக இருந்தால் இது வரவேற்கத்தக்க ஒரு விடயம் என்று சொல்லியும் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கிறார். கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் எழுபத்தி மூன்று வயதான பிரதமர் கே பி ஒலி இரண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து முதல் முறையாக நேபாளத்தினுடைய அதிக தரம் பிரதமராக வந்திருக்கக்கூடிய ஒரு பொறுப்பை பெற்றிருக்கிறார். கே பி ஒலியை பொறுத்தவரையில் நேபாளத்தில் நான்கு முறை பிரதமராக பொறுப்பேற்றிருக்கிறார். மேலும் அவரது அரசாங்கத்தை பொறுத்தவரையில் சுமார் ஒரு வருட காலம் நீடித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இரண்டாவது மூன்றாவது முறையாகவும் அவர் பதவி வகித்திருக்கிறார். அதை தொடர்ந்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில இருந்து நான்காவது முறையாக இப்ப வரைக்கும் நேபாளத்தினுடைய பிரதமராக கே பி ஒலி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்.
கே பி ஒலியினுடைய இந்த ராஜினாமாவை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுகின்ற இளைஞர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தங்களுடைய போராட்டம் வெற்றியடைந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவருடன் சேர்ந்து நாட்டினுடைய ஜனாதிபதி ராம்சந்திர பவுடேலும் பதவி விலகுவதாக அறிவித்திருக்கக்கூடிய நிலையில நாட்டில நிச்சயமற்ற ஒரு நிலை ஒன்று உருவாகி இருக்கிறது. இளைஞர்களால் வழிநடத்தப்பட்ட இந்த போராட்டங்கள்ல பலர் ஊழல் மற்றும் நாட்டினுடைய அரசியல் உறவினர்களுக்கு சலுகை அளிப்பது குறித்த விரக்தி போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாகவும் அரசாங்கத்தின் மீது தமது ஆத்திரத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க சமூக ஊடகங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் இது ஆரம்பிக்கப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் அரசியல் பின்னணியில் நிறைவு பெற்றிருக்கிறது. இந்த சூழ்நிலையில நாட்டில் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் நெருக்கடிகளுக்கு தீர்வு ஒன்றை காணக்கூடிய வகையில தான் பேச்சுக்களை வழிநடத்துவதற்கான அழைப்பை நேபாள ராணுவம் போராட்டக்காரர்களுக்கு விடுத்திருக்கிறது. குறிப்பாக தேசிய ஐக்கியம் மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கு ராணுவம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் நேபாளத்தினுடைய ராணுவ தளபதி அறிவித்திருக்கிறார். இந்த பாரிய இளைஞர் போராட்டங்களை தொடர்ந்து அடுத்து நேபாளத்தில் என்ன நடக்கலாம் என்று பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இப்போது நேபாளத்தினுடைய பிரதமர் கே பி ஒலி வந்து பதவி விலகி இருந்தாலும் அவருக்கு பதிலாக யார் பதவி ஏற்பார்கள், அடுத்த பிரதமராக யார் இந்த இடத்துக்கு வரப்போகிறார்கள், அல்லது அடுத்து என்ன நடக்கும் என்பது தெளிவாக யாருக்குமே சொல்ல முடியாத ஒன்றாக இருக்கிறது. யாரும் இந்த பொறுப்பில் இல்லை என்பது போல்தான் தென்படுகின்றது. இந்த போராட்டத்தில் பல அமைச்சர்கள் உட்பட சில தலைவர்கள் பாதுகாப்பு படையினரிடம் தஞ்சம் புகுந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போராட்டக்காரர்கள் அந்த அமைச்சர்களுடைய தங்குமிடங்கள், அரசுக்கு சொந்தமான கட்டிடங்களை எல்லாம் தீக்கிரையாக்கி இருக்கக்கூடிய நேரத்துல மற்ற அமைச்சர்கள் இந்த நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அயல் நாடுகளுக்கும் அவர்கள் தஞ்சம் புகுந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. காத்மண்டுவிலும் அதற்கு அப்பாலும் காலவரையறையற்ற ஊரடங்கு உத்தரவை போராட்டக்காரர்கள் இதுவரை பெரும்பாலும் மீறியிருக்கிறார்கள். என்னதான் அவர்கள் இந்த ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் தான் இவ்வாறான அரசுக்கு எதிரான செயற்பாடுகளில் அந்த சென்ஜி என்று சொல்லப்படுகின்ற இளைஞர்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த போராட்டத்திற்கு அவர்கள் பொறுப்பு கூறல் மற்றும் சீர்திருத்தங்களுக்கு போராட்டக்காரர்கள் அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இருப்பினும் அரசாங்கம் அர்த்தம் உள்ள வகையில ஈடுபட தவறினால், குறிப்பாக மாணவர்கள் மற்றும் சிவில் சமூக குழுக்கள் இதில் இணைகின்ற போது அமைதியின்மை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று சொல்லி ஆய்வாளர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இந்த சூழல்ல நாட்டின் அடுத்த பிரதமர் யார் என்பது குறித்த விவாதங்கள் இப்ப வரையில இப்பல இருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிரதமர் பதவிக்கான போட்டியில வந்து மூன்று பேர் முன்னிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
காத்மண்டு மேயர் மற்றும் பிரபல டிராப் பாடகர் பாலேந்திர ஷாவுக்கு வந்து சமூக ஊடகங்களில் இளைஞர்களிடமிருந்து பெரும் ஆதரவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்த பிரதமராக இவர் பதவி வகிப்பதற்கான முழு தகுதியும் இந்த டிராப் பாடகரிடம் இருக்கிறதாக அந்த போராட்டக்காரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது அமெரிக்காவினுடைய மசாசூட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கக்கூடிய நேபாளத்தினுடைய கல்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சராக பணியாற்றி இருக்கக்கூடிய நாற்பது வயதான சுமனா ஸ்ரேஸ்தாவும் இந்த போட்டியில் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது மூன்றாவதாக இந்த பிரதமர் பதவிக்கு போட்டியிடக்கூடியவர் முன்னாள் பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய இவர் இரண்டு முறை துணை பிரதமரான நாற்பத்தி ஒன்பது வயதாக இருக்கக்கூடிய ரவி லமிச்சானோ பெயரும் அடிபடக்கூடிய இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல இந்த ரமியை பொறுத்தவரையில் கூட்டுறவு சேமிப்பு முறைகேடு வழக்கில் கடந்த ஏப்ரல் மாதம் கைது செய்யப்பட்டு அவருக்கு பெரும் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. இப்படியாக அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கான விசாரணைகள் நடந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு இந்த பிரதமர் பதவி கிடைப்பதென்பது ஒரு பின்னடைவான செயல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்களில் ஏராளமான நாடுகள்ல இந்த மக்கள் போராட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலும் ஒரு பாரிய மக்கள் போராட்டத்தை அடுத்துத்தான் இந்த அரசு கவிழ்க்கப்பட்டு ஒரு புதிய அரசு ஒன்று பதவியேற்றிருந்தது. அப்படியாக இந்த இலங்கையை மாத்திரமன்றி இப்போது இந்த மக்கள் போராட்டம் நேபாள அரசையும் ஆட்டம் காண வைத்திருக்கின்றது. மேலும் பல உலக செய்திகளோடு மீண்டும் மற்றொரு உலக வலத்தில் சந்திக்கலாம். நன்றி.